இன்றைய நற்செய்தியினுடைய பின்னணி, மார்த்தா மரியா இவளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவருடைய சகோதரர் லாசர், அவர் நோயுற்று இருக்கிறார் என்று ஒரு ஆள் அனுப்பி இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லுகிறார்கள். எருசலேமில் இருக்கின்ற இயேசு கிறிஸ்து, பெத்தானியாவில் இருக்கிற மார்த்தா மரியா, அவர் வந்து இயேசு கிறிஸ்துவிடம் இதை சொன்ன பொழுது இயேசு கிறிஸ்து என்ன பதில் சொல்லுகிறார் என்றால், அவர் இறக்க மாட்டார், இவர் வழியாக ஆண்டவருடைய மாட்சி வெளிப்பட போகிறது என்பதை அவர் அறிவிக்கின்றார். நற்செய்தியாளர் யோவான் அந்த பகுதியை மிக சுருக்கமாக கொடுக்கிறார். பெத்தனியாவுக்கும் எருசலேமுக்கும் வெறும் 4 கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார். லாசர் இறக்கப் போகிறார் என்ற ஒரு செய்தி அவருக்கு கொடுக்கப்படுகிறது. 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறார். ஆனால் அவர் லாசரை போய் பார்க்கவில்லை. அவர் இறந்து 4 நாட்கள் ஆயிற்று. அதன் பிறகு இயேசு கிறிஸ்து லாசர் இறந்த வீட்டிற்கு அங்கே செல்லுகிறார். மார்த்தா மரியாவை சந்திக்க செல்கிறார். இந்த 4 நாட்கள் என்று சொல்லும் பொழுது யூதர்கள் நம்பினார்கள், 3 நாட்களுக்கு பிறகு ஒருவர் இறந்து விட்டார், அவருடைய ஆவி அவரை விட்டு முழுவதுமாக பிரிந்துவிடும் என்று. இந்த 4 நாட்கள் என்று சொல்லும் பொழுது இனிமேல் செய்வதற்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் முடிந்து விட்டது, அவர் இறந்து விட்டார் என்று ஆழமாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எனவேதான் லாசர் இறந்த 4 நாட்களுக்கு பிறகு இயேசு கிறிஸ்து அவர்களை சந்திக்க செல்லுகிறார். இங்கே மார்த்தா மரியாவுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? தன்னுடைய சகோதரன் இறந்து விட்டான், துக்கத்தில் இருக்கிறார்கள், துயரத்தில் இருக்கிறார்கள், ஆழ்ந்த சோகத்தில் இருக்கிறார்கள். அவர் நினைத்திருக்கலாம், இயேசு கிறிஸ்து ஒருவேளை வந்திருந்தால் இது நடந்திருக்காது என்று நினைத்திருக்கலாம். அவர்கள் இந்த ஆழ்ந்த சோகத்தில் இருக்கிறார்கள். இங்கே நற்செய்தியாளர் சொல்லுகிறார், அங்கே இருக்கிற உறவினர்கள் மற்ற தெரிந்தவர்கள் எல்லாம் துக்கம் விசாரிக்க இவருடைய வீட்டிற்கு வந்து செல்லுகிறார்கள் என்பதையும் அவர் பதிவு செய்கிறார். அப்பொழுது இயேசு வருகிறார் என்ற ஒரு செய்தி அவருக்கு கொடுக்கப்படுகிறது. மார்த்தா ஓடோடி செல்கிறார். ஓடோடி சென்று இயேசுவை சந்திக்கிறார். நினைத்து பாருங்கள், இந்த நேரத்தில் ஒருவர் அந்த இடத்தில் இருந்தால் ஒரு கோபம் வந்திருக்கலாம். ஆள் அனுப்பி சொல்லியிருக்கிறேன், 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது, வந்து உடனடியாக என்னுடைய சகோதரனை சந்தித்திருக்க வேண்டாமா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்க வேண்டும். ஆனால் இவர் இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் இங்கு இருந்திருந்தால் என்னுடைய சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்று சொல்லுகிறார். இங்கே ஒரு முக்கியமான ஒரு செய்தியை இறைவாக்கினர் யோவான் பதிவு செய்கிறார். நற்செய்தியாளர் யோவான் பதிவு செய்கிறார்.
ஒரு துயரத்தில் துக்கத்தில் இருக்கின்ற ஒரு மனிதர் ஆழ்ந்த நம்பிக்கையில் இதை வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய சகோதரன் இறந்து விட்டான் என்று துயரத்தில் இருக்கின்ற அந்த மார்த்தா ஆழமான நம்பிக்கையில் சொல்லுகிறார், நீர் இங்கே இருந்திருந்தால் என்னுடைய சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்ற செய்தியை அவர் சொல்லுகிறார். அந்த நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துகிறார். இந்த நம்பிக்கை மிக அழகாக வெளிப்படுத்தப்படுகிறது. இது மிக எளிதாக நடக்குமா? நம்ம அன்றாட வாழ்க்கையில் துயரத்தில் இருக்கும் பொழுது நம் கோபத்தை வெளிப்படுத்துவோம், இயலாமை வெளிப்படுத்துவோம். நம்பிக்கை வெளிப்படுமா? துயரம் போன பிறகு நம்பிக்கை வரும். ஆனால் மார்த்தா துயரத்தில் துன்பத்தில் நம்பிக்கை ஆழமாக பற்றி கொள்ளுகிற அந்த தன்மை மிக மிக முக்கியமானது. அதற்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? உன்னுடைய சகோதரன் உயிர் தெழுவான் என்று சொல்லுகிறார். யூதர்கள் நம்பினார்கள், மார்த்தாவும் நம்பினார். கடைசி இறுதி நாட்களில் எல்லோரையும் போல என்னுடைய சகோதரன் உயிர் தெழுவான் என்று அவர் நம்பினார். அந்த பொதுவாக அந்த நம்பிக்கையை அவரும் வெளிப்படுத்துகிறார். ஆம் ஆண்டவரே, இறுதி நாளில் என்னுடைய சகோதரன் உயிர் தெழுவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று வெளிப்படுத்துகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? மார்த்தா எதிர்காலத்தை பற்றி சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து நிகழ்காலத்தில் சொல்லுகிறார், உயிர்ப்பும் வாழ்வும் நானே, வாழ்வும் உயிர்ப்பும் நானே, அந்த உயிர்ப்பு என்னிடம் இருக்கிறது, இந்த உலகில் நம்புகிறவர்கள் உயிர்ப்பை பெறுவார்கள் என்று ஆழமான ஒரு செய்தி சொல்லுகிறார். இந்த உலகை இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்கள், நம்பிக்கை வைக்கிறவர்கள் மறுவாழ்வில் உயிர்ப்பு பெறுவார்கள் என்று சொல்லுகிறார். இதுதான் இரண்டே ஒரு செய்தி. துன்பத்திலும் துயரத்திலும் கடவுள் மீது நம்பிக்கையும், இந்த உலகில் கடவுள் மீது நம்பிக்கையோடு வாழ்ந்தால் மட்டுமே மறுவாழ்வில் நமக்கு உயிர்ப்பு உண்டு என்ற செய்தியை நமக்கு ஆழமாக இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.